சண்டே வந்துட்டால் போதுங்க, எல்லார் வீட்லேயும் ஒரே கொண்டாட்டம் தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இட்லியும் சுட சுட மட்டன் குழம்பும் செஞ்சுருவாங்க. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்போவுமே நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோங்க. ஆனால் கடந்த கொஞ்ச நாளாக இதுக்கு நாங்கள் அடிக்ட் ஆகிட்டோங்க. சின்ன வெங்காயத்தை நிறையா சேர்த்து தேங்காயெல்லாம் வச்சு அரைச்சி மட்டனை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து செய்கிற இந்த மட்டன் குழம்ப எப்படிங்க அவாய்ட் பண்ண முடியும்? எங்கள் கொங்கு சைடில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற கொங்கு மட்டன் குழம்ப நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு என்னோடய ஸ்டைலில் சமைச்சு காட்ட போகிறேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரமோ ஒரு குக்கரோ வச்சுக்கோங்க. கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிய விட்டுக்கோங்க. கறிவேப்பிலையை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் நாலஞ்சு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலையும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கின உடனேயும் கட் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ மட்டனை இதில் சேர்த்துருக்கேங்க. மட்டனை சேர்த்த உடனேயும் உடனே தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் இந்த மட்டனை நல்லா குக் பண்ணிக்கோங்க. மட்டன் ஓரளவுக்கு குக்காகி அதில் இருக்கிற தண்ணி நல்லா ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. மட்டன் குக்காக குக்காக நல்ல ஒரு வாசனை வருங்க. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. மட்டன் வேகிற அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற மஞ்சள் தூளும் உப்பும் மட்டனோட நல்லா பிளெண்ட் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு ஒரு மூணு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வீட்டில் மட்டன் சமைக்கிறப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்பாங்க. நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு ரெண்டையும் வெங்காயத்து கூட வதக்கி இதில் சேர்க்க போகிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க. மூணு கிளாஸ் தண்ணி விட்டு மட்டனையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கர் இல்லாமல் பாத்திரத்தில் வேக வைக்கிறவங்களா இருந்தால் ஒரு நாற்பது நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் வேகிற இந்த டைமுக்குள்ளே குழம்புக்கான ஒரு பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணிடுவோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு சின்ன வெங்காயம் முந்நூறு கிராம் போல் சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி ரெண்டு இன்ச் சேர்த்துக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை திரும்பவும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் பொறுமையாக கருக விடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்புக்கு ஜீரகம் அதிகமாக சேர்த்திங்கன்னா கசப்பு வந்துடுங்க, கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனேயும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே ஒரு மூடி தேங்காவை துருவியோ சின்ன சின்னதாக கட் பண்ணியோ சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா ஆறி வந்த உடனேயும் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு வாசனையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு துண்டு பட்டையும் ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கோங்க. சோம்பு கூட அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனில் இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. எங்கள் ஊர் சைடில் இதை மிளகு கூட்டுன்னு சொல்லுவாங்க. மிளகு கூட்டை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எங்கள் ஊர் பக்கம் மட்டன் விருந்தில் இந்த குழம்ப தண்ணி போல தாங்க செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்பு செய்கிற அதே டைம்லேயே இட்லியும் ஊற்றி வச்சுருக்கேங்க. கடைசியாக உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு இன்னொரு ரெண்டு விசில் மட்டும் விட்டுருங்க. ஏற்கனவே மட்டன் வேக வைக்க ஆறு ஏழு விசில் விட்டுருக்கோங்க. ஸோ அதிகமாக தேவையில்லை. பாருங்கள், நம்ம வீட்டு மட்டன் குழம்பு கலர்ஃபுல்லாக நல்லா காரசாரமாக சுட சுட எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்குன்னு. இந்த மட்டன் குழம்ப சுட சுட இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த குழம்பு சுடு சாதத்துக்கும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ஒரு வாட்டி கொங்கு ஸ்டைல் மட்டன் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் Meena's Life Style follow பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ் பார்க்க நம்ம யூடியூப் சேனல் Meena's Life Style subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாதுங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வீடியோ ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.